இன்னைக்கு ஆச்சி சமையலில் வீட்டில் இருக்க பொருள் வச்சே ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது கெஸ்ட் யாராச்சும் வந்துட்டாங்க அப்படின்னா டக்குன்னு இந்த ரெசிபி செஞ்சிடலாம். அதே மாதிரி வீட்டில் சாமிக்கு பிரசாதம் வச்சு கும்பிடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்க. அரை கப் போல் பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். கிராம் கணக்குக்கு நூறு கிராம். இதை கடாயில் சேர்த்துட்டு வாசம் வர அளவுக்கு வறுத்து விட்டுறலாம். ஸ்டவ் வந்து லோ ஃப்ளேமில் இருக்கட்டும். கலர் மாறிடாம நல்லா வாசம் வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. பாசிப்பருப்பு நல்லா வாசம் வர அளவுக்கு வறுத்து விட்டாச்சு. இது கொஞ்சம் ஆறின பிறகு நல்லா அது ரெண்டு மூணு தடவை கழுவிடலாம். தண்ணி எல்லாத்தையும் வடிச்சிட்டு குக்கரில் சேர்த்துடலாம். இந்த பருப்பு வேகிறதுக்கு ஒரு டம்ளர் போல் தண்ணி சேர்த்துக்கோங்க. இதை நல்லா சாஃப்டாக வேக வச்சு எடுத்துக்கலாம். வேக வச்ச பருப்பு நல்லா ஆறின பிறகு அதில் இருக்க தண்ணி எல்லாத்தையும் வடிச்சிட்டு ஜாரில் சேர்த்துக்கோங்க. இதை இப்போ நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். கடாயில் அஞ்சு ஸ்பூன் போல் நெய் சேர்த்துருக்கேன். இதில் கொஞ்சம் போல் முந்திரி பருப்பு சேர்த்து வறுத்து எடுத்துக்கலாம். பொன்னிறமாக வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ இதே நெய்யிலையே கால் கப் போல் கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். கிராம் கணக்குக்கு ஐம்பது கிராம். இந்த கோதுமை மாவோட பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு இதை நல்லா எண்ணெயிலேயே வறுத்து விட்டுறலாம். ஸ்டவ் லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்து விடுங்க. கோதுமை மாவு கடையில் வாங்கின மாவாக இருந்தாலும் சரி, வீட்டில் நீங்கள் அரைச்சி வச்சுருக்க மாவாக இருந்தாலும் சரி, எதில் வேணாலும் செய்யலாம். பச்சை வாசனை போகிற அளவுக்கு வறுத்து விட்டாச்சு. இப்போ இது கூட நம்ம அரைச்சி வச்சுருக்க பருப்பு சேர்த்துடலாம். இது ரெண்டையும் நல்லா ஒன்றா வர அளவுக்கு கலந்து விட்டுக்கலாம். ஸ்டவ் லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இனிப்புக்கு தேவையான அளவு சீனி சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு உலக்கு போல் சேர்த்துக்கிறேன். கிராம் கணக்குக்கு இரநூறு கிராம். சீனிக்கு பதில் வெல்லம், நாட்டு சர்க்கரை எது வேணாலும் சேர்த்துக்கோங்க. வெல்லம் வந்து டஸ்ட் இருக்குது அப்படின்னா அதை கரைச்சிட்டு வடிகட்டிட்டு சேர்த்துக்கோங்க. இதை நல்லா ஒன்று சேர்த்து கலந்து விட்டுறலாம். கலந்து விடும்போது இலகி வர மாதிரி இருக்கும். சீனி நல்லா சேர்த்து கலந்து விட்டாச்சு. இந்த மாதிரி இலகுன பதமாக இருக்குது. இப்போ இப்போ அதில் இரநூறு கிராம் நெய்யை வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலந்து விடணும். அப்போ தான் வந்து நமக்கு கடைசியாக ஹல்வா பதத்தில் கிடைக்கும். இந்த ரெசிபி செய்கிறது ரொம்ப ஈஸி. நெய் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. நல்லா பேனில் ஒட்டாத அளவுக்கு வரும். இந்த ஸ்வீட்டில் நான் ஃப்ளேவருக்கு எதுவுமே சேர்க்கலை. உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க. நான் வந்து எதுவுமே சேர்க்கலை. ஏன்னா அந்த பாசிப்பருப்பு வாசத்தோடு சாப்பிடும்போது இன்னும் நல்லாயிருக்கும். நெய்யை வந்து இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி ஊற்றி கலந்து விடுங்க. பேனில் ஒட்டாத அளவுக்கு வரும். கடைசியாக அதில் வறுத்து வச்சுருக்க முந்திரி பருப்பு சேர்த்து கலந்து விட்டுறலாம். அவ்வளோதான், நம்மளோட pasiparupu sweet வந்து ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்ப சிம்பிளான ரெசிபி, ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். இந்த ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.